சார், இப்ப வட சார் வட மாநில தொழிலாளர் பிரச்சனை சொல்றீங்க.
கூட்டம் மழை வர்ற மாதிரி இருக்கு.
இப்போ வந்து பார்த்தா தேர்தல் ஆணையம் பார்த்தோன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டுல இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப எழுபது லட்சம் பேருக்கு மேல இப்ப தாண்டி போயிருக்காங்க. இவர்கள் வாக்காளரானா என்ன பாதிப்பு ஏற்படும் தமிழகத்துக்கு?
இது ஒரு கேள்வி, நான் எத்தனை முறை சொல்லியிருக்கேன். நீங்க வாக்காளரானா என்ன நடக்கும்னு இப்படி கேட்கலாமா? நீங்க இந்த நாட்டின் இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிட மாட்டானா? அந்த வட இந்திய வாக்காளன் முழுக்க முழுக்க பிஜேபி வாக்காளன் தான், பிஜேபி ஓட்டர்ஸ் தான். ஈரோ இந்த கோவை தெற்குல வந்து அம்மா வானதி சீனிவாசன் வென்றது இருபதனாயிரம் வாக்கு வித்தியாசத்துல. இந்த இருபதனாயிரமும் வட இந்திய வாக்கு தான். வட இந்தியாவில் இருக்கிற பிஜேபியினுடைய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அங்க வாக்கு சேகரிச்சது உங்களுக்கு தெரியும். இப்ப அப்படிதானே வரும். இங்கேயே நம்ம மண்ணிலேயே மார்வாடிகள் வாழுகிற அந்த ஜவஹர்பேட்டையில வந்துட்டு தமிழர்களுக்கு இடமே இல்லை. அது தனி தீவா இருக்கு, தீவு தீவா குடியேறி இருக்கான். நீங்க ஈரோடு பெருந்துறையெல்லாம் என் நம்மளுடைய தொகுதியே இல்லை, மாறிட்டது. நீங்க ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுங்கிறது திட்டமே அதுக்கு தான் அவன் கொண்டு வந்தாங்க. சரி சரி உழைக்கிறான், வேலை செய்யறான், சரி குடும்ப அட்டை கொடுத்தா சாப்பிட்டு போகணும். தேர்தல்னா வாக்கை போய் அவன் மண்ணில் செலுத்திட்டு வர முடியும். நீ இங்க கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சுது. இந்த ஒரு நிலம்தான் இருக்கு, இமய வர இருந்து குறுகி குறுகி கொண்டாந்து இந்த காலடியில் நிறுத்தி வச்சிருக்க. இப்ப இந்த நிலத்தை அதிகாரம் போச்சு. ஏற்கனவே கடத்தருக்கள் எல்லாம் இந்தி, எல்லா இடங்களையும் இந்தி. ஏன்னா இந்திக்காரன் வர்றாங்க. மருத்துவமனைக்கு போனா இந்தியில எழுதிருக்குது. ஏன்னா இந்திக்காரன் தான் இங்க இந்திக்காரன் வரான், அவனுக்கு வசதிக்குன்னு இருக்கிறா. அப்ப இந்தி பேசக்கூடிய இன்னொரு மாநிலமா இது மாறாதுன்னு என்ன உறுதி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
இந்த இந்த பிரச்சனையை தமிழக அரசு என்ன செய்யணும் எதிர்பார்க்கறீங்க?
என்ன முதல்ல இருந்து சொன்னேன், அந்த இன்னர் லைன் பெர்மிட் உள்நுழைவு அனுமதி எடுத்துக்கிறணும். அவன் யார் கூட்டிகிட்டு வர்றது, என்ன வேலைக்கு வரான், அவனை கூட்டி வந்த முகவர் யாரு, எங்க தங்குவான்? ஏன்னா அவனால எத்தனை பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்படுறாங்க, எவ்வளவு திருடி ஏடிஎம்ல திருடிட்டு ஓடினான்ல, அவனை பிடிச்சிங்களா? எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அவன் எங்க தங்கியிருக்கான் எந்த பதிவுமே இல்லை. வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுக்கக்கூடாது, வாக்குரிமை கொடுக்கக்கூடாது. நீங்க இரு, தேர்தல் வரும்போது நீ போய் உன் மண்ணில் ஓட்ட போட்டு வா, அவ்வளவுதான் சொல்றேன்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு சேர்ந்தவர்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு கீழே யாரும் வேலைக்கு வர்றதில்லை. இப்ப வட மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே வர்றாங்க. இப்ப வந்து இதனால அவங்க வெளியே சென்ற பட்சத்துல நமக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை.
இல்ல இல்ல நீ நுட்பமா எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றினீங்க. சோம்பி இருக்க சொல்லி நூறு நாள் வேலை அப்படின்னு எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றினீங்க. இது நீண்ட பெரிய வரலாற்று கதை. எங்களை வழிபாட்டிலிருந்து வெளியேற்றி, எங்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றி, மொழியிலிருந்து வெளியேற்றி, சிறுக சிறுக வெளியேற்றி, உழைப்பிலிருந்து வெளியேறிட்டா இனி அடுத்து இந்த உழைப்பின் தேவை அப்படியே இருக்குது. இந்த தேவையை வந்து வட இந்திய நிறைவு செய்யும் போது இவன் தவிர்க்க முடியாத ஆளா மாறிடுவான். இப்ப ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்யறான், ஐயாயிரம்னு சொன்னான்னா என்ன பண்ணுவீங்க? தவிர்க்க முடியாத தேவையாகிவிட்ட பிறகு அவன் சொல்றதான் பட்டணம், அவன் சொல்றதான் கூலி. அப்ப நீங்க வழியே இல்லாம போயிடுவான். இன்னைக்கு முதலாளி கூலியா வந்து எனக்கு இருக்கிறவன் ஐந்தாண்டுகளை முதலாளியா மாறிடுவான், நான் கூலியா ஆயிடுவேன். இதான் உலகங்க இருக்கிற வரலாறு. அப்படித்தான் வணிகம் செய்ய வந்தவன் எங்களை அதிகாரத்தை செலுத்தி அடிமையாக்கணும்.
இப்ப தமிழ்நாட்டு
இப்ப நீங்க நீங்க அதுல உழைப்பு நம்ம பிள்ளைகளை எந்தெந்த இப்ப தொழில், இப்ப வந்து ஒரு துணி கடையா அங்க எத்தனை பேர் தேவைப்படுது, அரசு நம்ம பிள்ளைகளினுடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு இந்த மது பழக்கங்களை ஒழிக்கணும். முதல்ல அவன் என்ன எல்லாரும் சொல்றாங்க, தினம் காசு கொடுத்துறான் ஆயிரம் ஆயிரம், மூணு நாளைக்கு வர்றான், அந்த மூவாயிரத்தை வச்சுக்கிட்டு நாலு நாளைக்கு குடிச்சிட்டு படுத்துக்கிறான், அப்ப வேலைக்கு வர மாட்டேங்கிறான். இவன் அப்படி கிடையாதுங்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல தர மேம்பாட்டு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்து அவனை வச்சுக்கிட்டு, இப்ப நான் என்னோட அரசுன்னா நான் என்ன செய்வேன், நீங்க ஒரு இரநூறு பேர் கேளுங்க, ஆண்ல இத்தனை பேர், இரநூறு பேர் இத்தனை பேர், எங்க படிச்சவன் இத்தனை பேர், படிக்காத பிள்ளைன்னு கேட்டீங்கன்னா என்கிட்ட பதிவு இருக்கும், உங்களுக்கு அனுப்பிடுவேன். மாச சம்பளத்தை என்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் கொடுத்துருவேன், இல்லை நீங்களே கொடுத்துட்டு எனக்கு கையெழுத்து வாங்கினா அப்படி பண்ணி அப்படிதான் பண்ணணும். கேரளா அப்படி தானே பண்ணுது. நீங்க அந்த மாதிரி செய்யறது இல்லை. நீங்க அவன் அவனை வந்து வலுக்கட்டாயம் ஒரு நாளைக்கு தொடர் வண்டியில ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் வந்து இறங்கிட்டே இருக்கான். திடீர்னு சவுகார்பேட்டையில ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இறங்கி பேரணியா போனான். யார்கிட்ட அனுமதி வாங்கினா, எதுக்காக போனா, நாங்க இவ்வளவு பேர் இருக்கோம்னு வெறும் இளைஞர்களா நடந்தான். என்ன எதனால நடந்தான்? அடிக்கிறான்ல, திருப்பூர்ல அடிக்கிறான்ல, திருப்பூர் ஈரோட்டில் இருக்கிற தொழிற்சாலை, தமிழனுடைய தொழிற்சாலையில தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதேன்னு போராடுறான் அவன். இந்த கொடுமை எங்கேயாவது நடக்குமா பாத்துக்கோங்க.
சார், இப்ப வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பல்வேறு மாநிலங்களை போய் வேலையும் பாக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, இப்ப நான் இப்ப தமிழர்கள் வந்து இங்க வேலை பாக்குறாங்க, அதே மாதிரி எங்க ஆட்கள் இங்க வேலை பாக்குற என்ன தப்பு? அவங்களும் வந்து தமிழர்கள் வந்து வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள், வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள்
நீங்க இப்படி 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 பேசுற இப்படி பேசுற இப்படி பேசுற இந்த வியாக்கியானத்தை முதல்ல நிறுத்துங்க.
இல்ல. இப்ப வந்து
நாங்க நாங்க வேலை செய்யறோம்னா இப்படியா? ஐயாயிரம் வீடு டெல்லியில இருந்த வீடை இடிச்சா, ஹரியானால ஐயாயிரம் குடிகளை அப்புறப்படுத்தினா இந்த மாதிரியா நடக்குது? நாங்க அங்கொன்று இங்கொன்றுமா வாழுவோம். நீங்க மொத்தமா இந்த பதினஞ்சு ஆண்டுகள் பிஜேபி அரியணைக்கு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மொத்தமா சார சார இறக்குறீங்க. நீ இந்திய தானடா எதிர்த்த, நான் இந்திக்காரனே இந்திய திணிக்கிறோம் எதுக்குற, இந்திக்காரனே திணிக்கிறோம். இப்ப தவிர்க்கவே முடியாது. அவனோட பேசுறதுக்கு எங்காலு அவன் இவன்கிட்ட வேலை செய்யறான், அவன்கிட்ட காடிகராக பாணிகரே சல்தி ஆரோன்னு இவன் பேசிக்கிறான். அப்ப எப்படி இருக்கு பாருங்க. ஏன் நீங்க வேலை செய்யும் போதும் தமிழ் கத்துக்கிட்டு வர மாட்டானா? தமிழன் காசு வேணும், தமிழ் வேணாமா?
எதிர்கால எதிர்காலத்துல இது எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளவுதான். இந்த ஒரு நிலத்தையும் விட்டுட்டு ஈழத்துல அடிச்சு எங்களை விரட்டினா, அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் நாடை தனதாக்கி கொள்ள எங்களை அடிச்சு விரட்டினா, நாங்க அகதியா வந்தாலும் நிக்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து அடிச்சு விரட்டினா எங்க போவோம்னு நீங்களே வீட்டை போய் யோசிச்சு பாருங்க. விரட்டுவான். நான் என் தாய் மீது, என் தமிழ் மீது, என் தலைவன் மீது ஆணையிட்டு சொல்றேன், உறுதியா விரட்டுவான். நீ எங்கேயும் போக முடியாது, சாவதை தவிர எனக்கு வழி கிடையாது. அடிச்சு விரட்டுவான். நிலமற்ற அடிமையாகி அனாதையாகி அகதியாகி நாடோடியா திரிவான்.
இப்ப என்னை முதலமைச்சராக்கிட்டு எந்த வழியை வந்தானோ அந்த வழியே போவான். எனக்கு இங்க வேலைக்கு ஆளு நான் கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துருவேன். உனக்கு எத்தனை ஃபேக்டரி, என்ன தொழிற்சாலை, என்ன நெல் இருக்க ஆள் வேணுமா, இல்லை கரும்பு வெட்ட ஆள் வேணுமா, வாழை வாழை தார் வெட்ட ஆள் வேணுமா, நான் பதிவு பண்ணி வச்சு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்கல்ல, இங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வேலை என்ன, ஒரு அலுவலகம், எத்தனை பேர் எல்லாம் நூறு நாள் வேலை பதிவு பண்ணி வச்சுக்காரு. மனித அறிவாற்றல், மனித உடலாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு வாழும் வளருமா, உட்கார்ந்துரு சம்பளம் தரேன்னு சொல்ற நாடு வாழும் வளருமான்னு நீங்க யோசிக்கிறீங்க. எண்பத்து எண்பது கோடி ஏழைகளை வச்சிருக்க நாடு, எண்பது கோடி ஏழைகள், இருபத்தெட்டு கோடி பேர் தினம் இரவு உணவு இல்லாம தூங்க போறான்னு சொல்ற நாடு பாருங்க எப்படி இருக்கு. அந்த வேலைக்கு பதிவு பண்ணும். இவர் விவசாயி வர்றாரு, அலுவலகத்துக்கு வர்றாரு, எனக்கு ஐம்பது ஆள் வேணுங்க கருத இருக்க, வண்டி நீங்க அனுப்புறீங்களா நாங்க அனுப்பிடுவா, நீங்களே அனுப்பிடுங்க, சாப்பாடு மதிய உணவு கொடுத்துருவாரு. இங்க வந்துருவாங்க ஆறு மணிக்கு, வண்டியில ஏற்றி கொண்டு இறக்கிடுவான். நிலத்தை அறுத்துட்டு வெளியில வரும்போது பணத்தை இவர் கொடுத்தாலும் சரி, எங்க அலுவலகத்துல கட்டிட்டாலும் சரி, நாங்க ஊரிய கூலிய ஊதியத்தை கொடுத்துருவோம். அரசு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு முந்நூறு ரூபா கொடுக்குதா, முதலாளி இவர் ஐநூறு ரூபா கொடுக்குறாரா, சேர்த்து எண்ணூறு ரூபாயை என் மக்கள்கிட்ட கொடுத்துருவோம். உழைப்பும் பயன்பட்டுருது, வறுமையும் போயிருது. அதை விட்டு சும்மா உட்கார்ந்துரு காசு தரேன், உட்கார்ந்துரு காசு தரேன், நான் எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன், எத்தனை நாளைக்கு கொடுத்துருவேன்? ஏற்கனவே பத்து லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கடன், நூத்தி அறுபது லட்சம் கோடி கிட்ட போகுது இந்தியாவின் கடன். அப்புறம் அப்படி எப்படி இது? வேற ஏதாவது
ஐயா, இந்த பட்டியல் வெளியேற்றம் பற்றி உங்களுடைய
பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது பன் பன்னெடுங்காலமா என் மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு கோரிக்கை. அதுல தேவேந்திர குல வேளாளர்களை இந்த பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றுங்கிறத இந்த கூட்டத்தில் நாங்க சொல்றது. இந்த பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது அதை பழந்தமிழர் விடுதலையா தான் நீங்க பார்க்கணும். உங்ககிட்ட ஒரு கேள்வியை நான் சொல்றேன். தமிழ் பேரினத்தில் ஒரு ஒரு குடி ஒரு குடி ஒரு தமிழ் குடி தாழ்ந்தது என்று சொல்வதை அது எப்படி ஏற்கிறது? அங்க தமிழன் தாழ்த்தப்படுகிறான் போது தமிழ் தாழ்த்தப்படுகிறது. தமிழ் தாழ்த்தப்பட்டு தமிழன் தாழ்த்தப்படுவதை சகத்தமிழன் எப்படி தாங்கிக்கிறதுன்னு சொல்லு. எப்படி தாங்கிக்கிறது? தமிழன் தமிழன் இல்லை, எவன் தாழ்ந்தவன்? தமிழ் குடி உலகத்தின் உயர்ந்த குடி, அதுல என்ன தாழ்ந்தவன்? ஒரு தாயின் பிள்ளையில இவன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன்னா எப்படி இதை ஏற்கிறது? எப்படி ஏற்கிறது? என் மக்கள் கேட்கறது. நாங்க என்ன முன்வைக்கிறோம்னா, இந்த பட்டியல்ல இருந்து பட்டியல் பிரிவுல இருக்கிறதுனால, பட்டியல் சமூகமாக நான் இருக்கிறதுனால எனக்கு சலுகை, அதை நான் வெறுக்கிறேன், அதை நான் வெறுக்கிறேன். எனக்கு வேண்டியது சலுகை அல்ல, எனக்கு வேண்டியது உரிமை.
நீண்ட நாள் கோரிக்கைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது எப்படி?
முற்றுப்புள்ளி இப்ப இப்ப வந்து அதிகாரமற்ற பிள்ளைகளா இருக்கிறதுனால நாங்கள் நிறுவப்பட்ட அதிகாரத்துக்கிட்ட கோரிக்கை வச்சு முறையிடுறோம். இவ்வளவுதான் இப்ப முடியுது, இப்ப முடியுது. இந்த தேர்தல் நேரத்தில் இந்த அழுத்தத்தை கொடுத்து எங்களை தூக்கு, இந்த இது கொடுத்தன கடிதங்கள் இந்த பாருங்க, மத்திய அரசு மூணு முறை பட்டியலிருந்து வெளியேற்றுன்னு சொல்லுது. இந்த ஆர்டர் உத்தரவு பாருங்க, வந்திருக்கு பாருங்க. தேவேந்திரரை வெளியேற்றுன்னு இந்த பாருங்க. ஆனா இதை மாநில அரசு செய்யல. என்னை வெளியேற்றுல உனக்கு என்ன இடையூறுன்னு சொல்லுங்க. எனக்கு பதினெட்டு விழுக்காடு வச்சிருந்த இடஒதுக்கீடு, இடப்பகிர்வுல அதுல மூணு எடுத்து அருந்ததியர் கொடுத்துட்டேன். பதினஞ்சு இருக்கு. பதினஞ்சுல எனக்கு எவ்வளவு வருது? ஏழு புள்ளி அஞ்சா அல்லது எட்டா? அந்த எட்டை தூக்கி பிசியில எம்பிசியில வச்சுட்டீங்கன்னா நான் பாட்டுக்கு இருப்பேன், எனக்கு உள்ளதை பயன்படுத்திக்கிட்டு இருப்பேன். யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை. என்னை பேக்வேர்டாக்கு அல்லது மோஸ்ட் பேக்வேர்டாக்கு ஏதோ ஒரு இடத்துல வச்சு கொடு. இந்த பட்டியலிருந்து தூக்கு, என்னை தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி அப்படிங்கிற பிரிவிலிருந்து என்னை தூக்குங்கிறோம். இதுல என்ன உனக்கு கஷ்டம்?
இந்த மூன்று சதவீத உள்ஒதுக்கீடு என்பதை நாங்கள் எப்படி பார்க்கிறோம்?
உள்ஒதுக்கீடு என்பதை நாங்க ஏற்கல, அதை எதிர்க்கிறோம். இனி எதிர்த்து பயன் இல்லை, என்ன கொடுத்தாச்சு. ஆனால் அதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, முன்னுரிமை, அதை ஏற்கல, எதிர்க்கிறோம். அது நீதிமன்றமே கூடாதுங்குது. ஆனா இந்த இது கொடுத்துருக்காங்க. இப்ப அதுல இருக்கிற நுட்பத்தை பாருங்க. எங்களுக்கு பதினெட்டு விழுக்காட்டுல மூணு விழுக்காடை எடுத்து அருந்ததிய சொந்தங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்க. அவன் கொடுத்தது. ஆனால் நீங்க கொடுக்கும்போது என்ன பண்ணிருக்கணும்? பொதுவில் இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கணும். இப்ப பத்து புள்ளி பத்து விழுக்காடு பொருளாதாரத்தில் பின்தங்கிய எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, அவனுக்கு எப்படி கொடுத்தீங்க? எங்கிருந்து கொடுத்தீங்க? அது மாதிரி அங்கிருந்து பொதுவில் இருந்து தான் இந்த வீழ்ந்து வீழ்ந்து கிடக்கிற அந்த அருந்ததிய குடிகளுக்கு நீ மூணோ அஞ்சோ ஆறோ கொடுத்துருக்கணும். நீ அதை விட்டு எனக்கிட்ட இருந்து அதிகாரமற்ற எளிய மக்கள் எங்க கிட்ட இருந்து நீ மூணை எடுத்து டக்குன்னு கொடுத்துட்ட. ஏன்னா எனக்கு கேட்க நாதி இல்லை. இதே பிசி எம்பிசில இருந்து அந்த இடத்துல இருந்து எடுத்து கொடுத்துருக்க முடியுமான்னு பாரு. கொடுத்துருக்க முடியுமா உங்களால? அப்போ நீ பொதுவுல இருந்து கொடுத்திருந்தா பேச்சே கிடையாது. எங்க கிட்ட இருந்து கொடுத்ததோட இல்லாம முன்னுரிமை ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னு போடுது அரசாணை. அப்படி வருது. அப்படி வரும்போது இவரோட சாப்பாடு இவர்கிட்ட இருக்கும், பசிக்கும் போது அவர் சாப்பிட்டுக்கலாம், தேவைப்படும் போது சாப்பிட்டுக்கலாம். என்னோட சாப்பாட்டுல இவர் சாப்பிடலாம். அதுல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்னா இவர் சாப்பிட்டது போக மிச்சம் எனக்கு. அப்ப மிச்ச கஞ்சி எச்சி கஞ்சி எனக்குன்னு ஆயிருது. ஒரு இருங்க, ஒரு ஒரு பல்கலைக்கழகத்துல அஞ்சு பேராசிரியர் வேலைன்னா S C A S C A S C A S C A நாலு போயிருது முன்னுரிமையில.
ரெண்டாயிரத்தி இருபத்தி
கடைசியா ஒண்ணு இருக்கு, அது தேவேந்திரன் எனக்கா பறையன் எனக்கா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆதி தமிழன் எனக்கா? ஒரு இடத்த நான் எதுல யார் எடுத்துக்கிறது? சிக்கல் புரியுதா? சிக்கல் புரியுதா? அதனாலதான் இந்த உள் ஒதுக்கீட்டுல முன்னுரிமைங்கிறது சிக்கலா இருக்கு. அந்த சரத்தை நோய்க்கணும். இப்ப நான் வந்து மூணை இழந்திருக்கேன், நான் மூணை இழந்திருக்கேன், பதினாலு பதினஞ்சு வருஷமா இழந்திருக்கேன். அந்த மூணை திருப்பி கொண்டாந்து வைக்கணும். வைக்கிறதோட இந்த இழப்புக்கு ஈடா கூட ரெண்டை சேர்த்து அஞ்சாக்கி இருபதை எனக்கு கொடுத்துடணும். விளங்குதுன்னு நினைக்கிறேன். அது அது இந்த அதிகாரங்கள் செய்யாது. இது செய்யறதுக்கான அதிகாரத்தை நாங்க நிறுவுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த பட்டியல் மாற்றம் தேர்தல் அறிக்கையில இடம்பெறுமா? நாம் தமிழர் கட்சி.
ஏற்கனவே கொடுத்துருக்கேன். இதுல தேர்தல் அறிக்கை விடுற ஆள் இல்லை நான். ஆட்சியின் செயல்பாட்டு வரைவு, இப்படி ஆட்சி நடத்துவோம்னு நாங்க வெளியிடுவோம். அதுல வெளியிட்டுருக்கேன், இந்த மாதிரியும் சொல்லுவோம். அதுக்காக தானே இவ்வளவு பாடுபடுறேன். அப்புறம் அறிக்கையை விட்டு என்ன வந்து
நன்றி நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி.